Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தை மாதம் நான்காம் நாள், சதுர்த்தி திதி நாளை அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. மகம் நட்சத்திரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக, நல்ல உயர்ந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி, எந்த ஒரு புதிய ஒன்றையும் அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சந்திரன் வந்து பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் பொழுது நல்ல விதமான அதிர்ஷ்ட அமைப்புகளை அந்தந்த ராசிக்காரர்களுக்கு தருவார். அந்த அமைப்பு இன்றைக்கு வலுவாகவே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா, குழந்தைகளால இது வரைக்குமே பிரச்சனைகள் இருந்து வந்தவர்கள், பிள்ளைங்க வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது. பிள்ளைங்க தான் அந்த காலத்துல பிறக்கும் போதே கையில செல்போனோட பிறக்குதே, எந்த நேரமும் செல்போனையே பார்த்துக்கிட்டு இருக்குது, வாட்ஸ்அப் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு நிலையில ஒரு மாதிரியான திசையில் குழந்தை போய்கொண்டிருக்கிறதோ என்பது மாதிரியான வருத்தங்கள் இருப்பவர்கள் எல்லோருக்குமே சற்று நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய, பிள்ளைங்க அப்படி ஒன்றும் தப்பு பண்ண மாட்டாங்க, நம்ம குழந்தைகள் ஒழுக்கமானவர்கள் என்று என்கின்ற ஒரு பரிபூரண திருப்தி கிடைக்கக்கூடிய, அதன் மூலமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய காரணத்தினால இது வரைக்குமே அதிர்ஷ்டம் எங்க நமக்கு செயல்படலைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் முயற்சி செஞ்சா கூட எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவுல நல்லா இல்லைங்க, இது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு என்கின்ற மாதிரியாக அதிர்ஷ்டம் இல்லாத தன்மையை உணரக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நிறைவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. வீடு வாகன அமைப்புகள் இன்றைக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், சுகம் நல்லா இருக்கும், அதாவது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. ஒரு ஐம்பது அறுபது வயசு கடந்தவங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கு ஒரு மாதிரியாக டாக்டர் சொல்லுகிறார், சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, இதை எப்படி கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுன்னு தெரியல, எந்த நேரமும் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு தான் இருக்கணுமோ என்கின்ற மாதிரியாக பயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வந்துடாது. நம்ம சில கட்டுப்பாடோடு இருக்கும்போது, உணவு கட்டுப்பாடு, நடைப்பயிற்சி போன்ற அமைப்புகளோடு இருக்கும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும் என்கின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்த ஊர் சார்ந்த இடங்கள்ல வீடு கட்டணும் அல்லது இருக்கின்ற இடங்கள்ல ஏதாவது ஒரு வகையில ஒரு வாடகை வீட்டிலேயே கூட ஒத்திக்கு போக வேண்டும் என்கின்ற வீடு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய ஒரு சிறிய மாற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீடு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவைகள் அந்த மாற்றத்தின் மூலமாக எதிர்கால நன்மைகள், முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு நல் அறிமுகம் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் சாதகமான அமைப்பில் இருக்கின்றன. சுக்கிரன், சனி, புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் யோக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாளை சொல்லலாம். அண்ணன் தம்பி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, அக்காள் தங்கச்சிகளுக்கு ஏதாவது செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுனராசிக்கார ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சூழல். ஒரு தங்கச்சி ரொம்ப விரும்பி ரொம்ப நாளாக இதை கேட்டுக்கிட்டு இருக்கு, அண்ணா இதை எனக்கு செஞ்சு கொடுங்கண்ணா, இந்த இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அல்லது இது மாதிரியான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன், இந்த மாதிரி தங்கையின் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு நல்ல பாசமுள்ள அண்ணன்மார்கள் அனைவருக்குமே அதற்கான வாய்ப்புகள் வந்து தங்கை தம்பிகளை அப்படியே குழுமையாக்கக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்குங்க. சிலருக்கு தன்னை விட அந்தஸ்து கூடினவர், நம்மளோட பணத்துல உயர்ந்தவர், அல்லது நம்மளை விட அதிகாரத்துல உயர்ந்தவர், என்றைக்கோ ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டாக இருந்த ஒரு சிறிய அளவில் அறிமுகமாகி இன்றைக்கு பெரிய மனிதராக இருக்கக்கூடிய ஒருவரின் மூலம் நல்லதொரு அறிமுகங்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எடுத்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இத்தனை நாட்களாக சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அப்படியே தோலை நிமிர்த்தி நடக்கக்கூடிய அளவிற்கு பார்த்தீங்களா என் வார்த்தையை காப்பாற்றிட்டேன் பார்த்தீங்களா என்கின்ற மாதிரியாக அத்தனை அமைப்புகளையும் காப்பாற்றக்கூடிய நற்பெயர் திரும்ப வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் அதை காப்பாற்றவே முடியலையே, எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சிக்கல்ல ஒரு மாதிரியான தர்ம சங்கடமான சூழ்நிலையில போய் சிக்கிக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதைத்தான் செய்ய வேண்டிய காலகட்டமாக போன வருஷம் இருந்தது இல்லையா? இந்த இந்த வருடம் பிறந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலே ஆகிவிட்டது. படிப்படியாக நல்லவைகள் தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே மனதிற்கும் உடலுக்கும் இனிமையான நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக சொல்ல முடியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கிடைக்காத பணவரவு, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பணப்பலன்கள் அத்தனையும் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சற்று நிம்மதியாக உணரக்கூடிய யோக நாளுங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கிறார். ராசியிலிருந்து அவர் சனி பார்வையில் இருந்தாலும் கூட ஒரு நிலையில ஒரு சதுர்த்தி அமைப்பில் இருக்கக்கூடிய பெரிய அளவில் ஒளியை இழக்காத நல்ல நாள் தாங்க இன்றைக்கு. நண்பர்கள் நட்புகள் மூலமாக இன்றைக்கு புதிய திருப்புமுனைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ரொம்ப நாளாக சந்திக்காத ஒரு நண்பரை கூட இன்றைக்கு பார்க்க முடியும். இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு காதல் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சர்வ சகஜமாக பெண் ஆணை விட கொஞ்சம் அறிவார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முன்னேறிய சமூகமாக இது இருக்கு இல்லையா? அப்போ தன்னைத்தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய, ஏன் இவரை தேர்ந்தெடுக்கக்கூடாது, ஏன் இவர்கிட்ட வந்து பழகக்கூடாது என்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அந்தந்த பருவத்திற்கேற்றாற் போல சிலருக்கு நட்புகள் உருவாகக்கூடிய ஒரு தன்மை, சிலருக்கு வாழ்க்கை துணைவர் யார் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய தன்மை. இதையெல்லாம் கடந்துட்டு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல வியாபாரத்தன்மை, தொழில் தன்மை, கௌரவம் உயரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு மட்டும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், நல்ல செலவுகள் இருக்கும். அதாவது குடும்பத்திற்கு தேவையான ஏதாவது ஒன்றை அம்மா அப்பாவிற்கு போன்றவர்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பது அல்லது குடும்பத்திற்கு தேவையான செலவுகள் செய்யக்கூடிய யோக நாளுங்க சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது வரக்கூடிய லாபத்தை விரயம் செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்கு. சிலருக்கு பயணங்களின் மூலமான நன்மைகள் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் இன்றைக்கு பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு உண்டு. கர்நாடகா மாதிரி, பெங்களூர் மாதிரி, பாம்பே மாதிரியான ஒரு மாநிலங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக போகக்கூடிய அமைப்பு. அப்படி போகக்கூடியது சக்ஸஸாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா பயணங்களின் மூலமாக இறுதியில் நன்மைகள் கிடைக்கும். போகும்போது கொஞ்சம் அலைச்சலாக இருக்கிற மாதிரி பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சாலும் திரும்பி வரும்போது ஒரு சக்ஸஸ் பண்ணோம், ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்று இந்த பயணத்தின் மூலமாக நடந்தது என்கின்ற அமைப்பு உண்டுங்க. எல்லாருக்குமே வெளிமாநில பயணம் தான் நடக்கும்னு கிடையாது. அவரவர் இருக்கின்ற ஊரை விட ஒரு முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஏதாவது ஒரு பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. எப்போவுமே நான் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க, நான் டெலிவரி பாயாக இருக்கிறேன், ஒரு டிரைவராக இருக்கிறேன், அல்லது வண்டி ஓட்டுறேன், ஒரு மாதிரியான அதாவது வாடகை வண்டிகள் ஓட்ட ஓட்டக்கூடிய அமைப்புகளில் அதை நடத்தக்கூடிய டிராவல்ஸ் மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறேன் என்பவர்களுக்கு இன்றைக்கு நல்ல வகும வெகுமதி கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனலாபம் என்று சொல்லப்படக்கூடிய பணவரவுகள் இயந்திர தொழிலின் மூலமாக, இயக்கும் தொழிலின் மூலமாக இருப்பவர்களுக்கு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, லாபங்கள் கிடைக்கக்கூடிய, அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. நல்ல அமைப்பு. இன்றைக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா வீட்டில் ஒரு மாதிரி அதை விட்டுருங்க, வீட்டில் எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் இன்றைக்கு தொழில் அமைப்புகளை, வேலை அமைப்புகள், தொழில், வியாபாரம், விவசாயம் இந்த மாதிரியான சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை இன்றைக்கு நம்ம நினைச்சதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக, சக்சஸ் பண்ணக்கூடிய நாளாக, ஒரு புதிய விஷயம், ஒரு விவசாயமாக இருக்கலாம், இந்த பயிர் போடலாமா அந்த பயிர் போடலாமா, எப்பவுமே இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா, கொஞ்சம் மாற்றி செஞ்சு பார்த்தா என்ன என்கின்ற மாதிரியாக புதிய வித சிந்தனைகள் அத்தனையும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வந்து அந்த சிந்தனைகளை நல்லபடியாக நீங்கள் செயல்படுத்தி அதன் மூலமாக லாபம் காண்பதற்கு ஏதுவான சில முன்னேற்ற அடிப்படை அம்சங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு. சந்திரன் பதினோராம் இடத்துல இருந்தாலே சக்சஸ் கிடைக்குங்க, வெற்றி கிடைக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல, பிரச்சனைக்கேற்றாற் போல எந்த பிரச்சனையை சக்ஸஸ் பண்ணணும், எதில் வெற்றி கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாளை சொல்ல முடியுங்க. பெரும்பாலான அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். கூடவே சனியின் பார்வையில் இருக்கிறார். இரும்பு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல செய்யக்கூடியவர்கள், ஒரு இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பழைய இரும்பு வாங்கி விற்கிறவங்க அல்லது ஸ்கிராப்பு போன்ற ஒரு குப்பைகள் கூலங்களிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆட்டோமொபைலு, கார் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பேசிக்கில் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நன்மைகள், ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, முன்னேற்றம், தனலாபம், பணவரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் வியாபாரம் நல்லாகவே இல்லைங்க என்கிற சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு வியாபாரம் பரவாயில்ல, ஒரு செழிப்பாகவே நடக்குது, இனிமே இந்த வியாபாரத்தை கொஞ்சம் தொடர்ந்து செய்யலாம், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கணும் அவ்வளோதான், மற்றபடி ஸ்டாண்டர்ட் ஆகிடுவோம் என்கின்ற மாதிரியாக அவரவருக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நான்கு ஏழாம் பத்தாம் இடங்கள்ல வந்து கிரகங்கள் கேந்திர அமைப்புகள்ல இருக்கிறது. மூன்று கேந்திரங்கள்னு சொல்லுவோம். பொதுவாகவே இந்த மூன்று கேந்திரங்கள்லையும் கிரகங்கள் ஒரு மாதிரியாக வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவ்வப்போது அந்த நிலைமைகள்ல நல்ல பலன்கள் நடக்க வேண்டும் என்பது ஒரு ஜோதிட விதி. அது இன்றைக்கு முழுமையாக செயல்படும். ஆகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊர் ஞாபகம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தாத்தா பாட்டிகளுடைய ஏதேனும் ஒன்றை வந்து விட்டு தொடராமல் விட்டு போன ஒன்றை அப்படியே தொடரலாமான்ற எண்ணம் கூட இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க பாசக்காரங்களா இருப்பீங்க. அப்பாவுக்கு என்ன செய்யணும், அம்மாவுக்கு என்ன செய்யணும், தாத்தா பாட்டிக்கு என்ன செய்யணும், முன்னோர்களுக்கு என்ன செய்யணும், ஒரு மூன்று எழுத்து இன்ஷியல் நான்கு எழுத்து இன்ஷியல்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு முன்னோர்களின் மீது ஈடுபாடு, பக்திகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குலதெய்வமே முன்னோர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தானங்க. அப்போ இன்றைக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்திற்கு இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, இந்த வருஷம் கோடைக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்கின்ற மாதிரியாக ஒரு தெய்வத்தின் மீது ஈடுபாடு ஏற்பட்டு தெய்வ சம்பந்தப்பட்ட தெய்வ கைங்கரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு எண்ணங்கள் அப்படியே முழுகடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். தேய்பிறை அமைப்பில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சதுர்த்தி திதிக்கு அவர் வந்துட்டார். சனியின் பார்வையில் இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் எட்டில் மறைந்தாலே மனசு அலப்பாயும்ன்றதை அடிக்கடி இந்த பகுதியில் நான் சொல்லுவேன். ஆகவே முடிவுகள் எதையும் எடுக்கவே எடுக்காதீங்க.
இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி மகரத்திற்கு இப்பெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லை. இந்த வருஷத்துல இருந்தே நல்ல அமைப்புகள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மகர ராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. ஆக தானாகவே சில நிலைகளில் கெட்டவைகள் தள்ளி போகக்கூடிய அமைப்புகளே இனிமேல் அப்படியே உருவாகும். நல்ல நேரம் வரும்போது நல்லதை தான் சிந்திப்போம், நல்லதை தான் நடக்கும். கெட்ட நேரம் வரும்போது மனம் அப்படி ஈடுபாடாகும், ஏதாவது ஒன்று கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல நேரம் வந்துட்டதுனால சந்திராஷ்டமம் பெரிய கெடுதல்களை கண்டிப்பாக செய்யாது. ஆனால் முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. விலை உயர்ந்த பொருள் அமைப்புல இருக்கக்கூடியவங்க, பணத்தை அங்கே கொண்டு போகிறவங்க, இங்கே கொண்டு போகிறவங்க, நகை எடுத்துகிட்டு போகிறவங்க, விலை உயர்ந்த செல்ஃபோன் வச்சுருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக, அதாவது கைப்பொருளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய சந்திராஷ்டம நாளாக தான் இந்த நாள் இருக்கும். எதையாவது மறந்துட்டு அங்கே இங்கே வச்சிடறேன்னு சொல்லிட்டு ஒரு சிறு நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகள். எதுக்கு நமக்கு அந்த சிறு நஷ்டம் கூட? ஆகவே எதிலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு சந்திராஷ்டம நாள் மகரத்தினர் எல்லோருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவி உறவு கசப்பா இருந்தது இன்றைக்கு கொஞ்சம் அப்படியே மெதுவாக இனிப்பா மாறுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு ஒரு வாரம் பத்து நாளாகவே உன் மூஞ்ச நான் பார்க்க முடியல, என்னுடைய மூஞ்ச நீ பார்க்க முடியல என்கின்ற மாதிரி ஒருவருக்கு ஒருவர் பார்க்க முடியாத இருந்த சூழல்கள், நட்பு, காதல், கணவன் மனைவி அமைப்புகள் அத்தனையிலுமே இன்றைக்கு ஏதாவது ஒரு மாதிரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பரவாயில்ல, இவர் செஞ்சது ஒரு சின்ன தப்பு தான், நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போயிடலாம், என்ன இருந்தாலும் விட்டு கொடுத்து போவது தானே வாழ்க்கை என்கின்ற ஒரு மேம்பட்ட உணர்வு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு நண்பர்களால் கடன் வருங்க. இன்னைக்கு ஒரு நண்பருக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வாங்கி கொடுக்க வேண்டியது. நம்ம கிட்ட தான் அப்படி ஒன்றும் பெரிய கையிருப்பு இப்போ இல்லைங்களே. இந்த வருஷத்துல இருந்து தானே கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃப்ரெண்டு கேட்டார்ன்றதுக்காக இன்னொருத்தர்கிட்டையாவது அப்படி இப்படி வாங்கி கொடுத்து விட்டேன் என்கின்ற மாதிரியாக நண்பரால் கடன்படக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகளால் ஏதேனும் ஒரு நிலையில மனக்கஷ்டம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஆனால் பிற்பகல் ரெண்டு மணிக்கு பிறகு அது அப்படியே நல்ல விதமாக மாறிடும். என்ன இருந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் அத்தனையுடைய ஆஸ்தியும் நம்முடைய அத்தனை எதிர்காலமும் எத்தனை அபிலாஷைகளும் பிள்ளைகளுக்காகத்தான் இருக்கு இல்லையா? இந்த பிள்ளைகள் ஏதாவது தவறாக நடந்துருவாங்களோ, அப்படி நடந்துருவாங்களோ, இப்படி நடந்துருவாங்களோன்ற எண்ணங்கள் வந்து அது அப்படியே மதியத்திற்கு பிறகு மாறக்கூடிய தன்மைகள் உண்டு. வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மைகள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கடனை தத்தளிக்கிறவங்க எல்லாருக்குமே கடனை கட்டக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை நிச்சயமாக சொல்லலாம். அதாவது ஏதேனும் ஒரு வகையில் புதியவைகள் அறிமுகமாகி அதன் மூலமாக ரெட்டிப்பு வருமானம் வந்து இப்போது இருக்கக்கூடிய கடனை இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளேயே அடைத்து விடக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய, எதிலும் ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, ஆறாம் இடத்து சந்திரனால் நல் பலன்கள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக பதினோரு ராசிக்காரர்களுக்கும், அதாவது கும்பராசிக்காரர்கள் வரைக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத விரிவாக பார்த்துட்டு வந்து நிறைவான ராசி பனிரெண்டாவது ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு சமமான ஒரு ஆண்டுன்னே நான் சொல்லிடுவேன். இன்னமும் ரெண்டா பிரித்து கூட அடிக்கடி சொல்லுவேன். அதாவது முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும், முப்பது வயது தாண்டியவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும், குறிப்பாக ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு ஒரு மாதிரியாகும். ஜோதிடமே வயதிற்கேற்றாற் போல பலனை பிரித்து பிரித்து சொல்றதாங்க. ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் வந்து ஜென்மச்சனி, முதல் சுற்று ஜென்மச்சனியாக இன்னும் ரெண்டு மாசத்துல சனி பகவான் மாறப்போகிறார். அப்ப ஜென்மச்சனி அமைப்புகள் கோச்சார ரீதியா பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அஷ்டமச்சனியில தான் வந்து பணம் சார்ந்த, சுற்றம் சார்ந்த, நட்பு சார்ந்த சில விஷயங்களை கண்ணு திறக்கிற சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு நிதானமான, எதிலும் கொஞ்சம் கவனமாக, அதாவது அடிமேல் அடி வைத்து நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இந்த வருஷம் நடக்குங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கண் ஒரு ஒரு மாதிரியான பணத்தை இழக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றதுனால எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக, தெரியாத ஒன்றை செய்யக்கூடாத ஒரு அமைப்பு, தெரியாத ஒருவரோடு ஏதேனும் சேர்ந்து தொழில் அமையக்கூடிய அமைப்பு, குறிப்பாக தெரிஞ்சவங்களாக இருக்கட்டுமே, சொந்தக்காரங்க மாமா மச்சான் கூட சேர்ந்தா, நண்பர் கூட சேர்ந்தா, இந்த மாதிரியான அமைப்புகளில் பண விரயம் ஆகக்கூடிய சூழல்கள் இருப்பதால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எதிலும் ஒன்றுக்கு நாலு தடவை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்கிட்ட, அம்மா அப்பா கிட்ட அல்லது வயசுல மூத்தவங்க கிட்ட ஒரு டிஸ்கஷன், அல்லது பெண்ணிடமாவது உண்மையை சொல்லப்போனால் ஆணை விட அறிவார்ந்த அமைப்புகளில் சில விஷயங்களை ஐடியா ஐடியா கொடுக்கக்கூடியவர்கள் பெண் மக்களாக தான் இருப்பாங்க. மனைவி கிட்டையாவது ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி செய்ய வேண்டிய ஒரு வருஷமாக தாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. இதையே நான் ரெண்டு பலனா சொல்லுவேன்னு சொன்னேன் இல்லையா. ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு ஜென்மச்சனி என்பது இரண்டாம் சுற்று பொங்கு சனியாக இந்த வருஷம் செயல்படும். அவர்களுக்கெல்லாம் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. சில பொருள் விரயம் ஏற்பட்டு வீடு வாங்குறது, வீட்டுக்கான நிலம் வாங்குறது, நல்ல வாகனம் வாங்குறது, குழந்தைங்களுக்கு மங்கள விஷயங்களை செய்ய வைப்பது என்பது போன்ற அமைப்புகள் ஐம்பது வயதை தாண்டியவர்கள் அனைவருக்குமே இந்த வருஷம் நிறைவான நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காதுன்றதான் உண்மை. உண்மையை சொல்லப்போனால் இந்த வருஷம் மே மாதம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக ராகு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் கேது ஆறாம் இடத்திற்கும் வருகிறார்.
என்னதான் கஷ்டம் இருந்தாலும் ஆறு பன்னெண்டாம் இடங்கள் இந்த மாதிரியான ராகுகேதுக்கள் ஆக்குபையில் இருக்கும்போது எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் வந்துடும். பணம் வரவிற்கு பஞ்சம் இல்லாத நிலைமை இருக்கும். பணம் ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து கொண்டிருக்கின்ற நிலைமைகள்ல பெரிய கஷ்டங்கள் எதுவுமே மீனராசிக்காரர்களுக்கு தெரிய போவது இல்லை. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமா தான் இந்த வருஷம் இருக்கும். என்ன ஒண்ணு, ரெண்டு வருஷமா சாதகம் இல்லாத நிலைமையிலே ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறாரு. இந்த வருஷம் மாறக்கூடியது கூட மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்திற்கு தான் மாறப்போறார். பத்தாம் பார்வையா அவர் இங்கே தொழில் அமைப்புகளை பார்க்கும்போது என்ன கஷ்டம் இருந்தாலும், வேலையில கஷ்டமோ தொழிலில் கஷ்டமோ வியாபாரத்துல கஷ்டமோ என்ன அமைப்புல இருக்கிறோமோ, ஒரு விவசாயம் பார்க்குறவங்க ஜீவன அமைப்புகள்னு சொல்லுவோம், எதுல சம்பாதிக்கிறோமோ அதுல வந்து பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வருஷமா தாங்க மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இருக்கும். ஆகவே எதையும் சமாளித்து கொள்ளக்கூடிய, அதாவது கொஞ்சம் முயற்சி பண்ணுனா எல்லாவற்றையும் சக்சஸ் பண்ணக்கூடிய நல்ல வருஷமா தாங்க அமைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மீனராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.